தோண்ட தோண்ட ஒரே சடலங்கள், பெரிய மிகப்பெரிய அளவில் செய்தி வந்தது. தோண்ட தோண்ட சடலங்கள் அப்படின்னா செய்தி வந்தது. தோண்டினது எங்கன்னா சுடுகாடுன்றதை யாரும் பேசலை. சுடுகாட்டில் தோண்டினா அப்புறம் சடலம் வராமல் வேற என்ன வரும்? நூற்றுக்கணக்கான பெண்கள் பாலியல் குற்றங்கள் இழைக்கப்பட்டு அவர்கள் படுகொலை செய்திருப்பார்கள் என்றால் இந்த நூற்றுக்கணக்கான பெண்களுடைய குடும்பங்களில் ஒரு குடும்பம் கூட வெளில வந்திருக்காதா, பேசியிருக்காதா இவ்வளோ வருஷ ஆண்டுகளில்? இன்னைக்கு வந்து இருக்கக்கூடிய சோசியல் மீடியா கலாச்சாரத்திலையும் இன்னைக்கு மீடியாவுக்கு தீனி போடணும் அப்படின்ற ஒரு இடத்துல மீடியாவுக்கு இருக்கக்கூடிய பசி இருக்கு பாருங்க. இதுல யார் வேணாலும் எதை வேணாலும் பேசலாம், எதை வேணுமானாலும் குற்றச்சாட்டா வைக்கலாம். இப்போ நானே கூட ஒரு கேமரா இருக்குன்னா எதை வேணாலும் குற்றச்சாட்டா வச்சுட்டு போகலாம். அதுல எவ்வளவு தூரம் உண்மை இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கணும். அந்த ஒரு ஊழியரா இந்த நிறுவ இந்த கோவிலா அப்படின்னு எடுத்தீங்கன்னா நான் கோவிலுக்கு தான் பெனிஃபிட் ஆஃப் டவுட்னு கொடுப்பேன். ஏன்னா இவர்களுடைய செயல்பாடு இது வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா மக்கள் நலன் சார்ந்தே இருந்திருக்கிறது. இவருடைய செயல்பாடு என்னன்னே எனக்கு தெரியாது, இப்போதான் திடீர்னு வரார் அப்படின்னும் பொழுது நான் செயல்பாடை வைத்து தான் நான் முடிவெடுக்க முடியும். அப்படின்னு நான் அவங்க பக்கம் தான் நிற்பேன். நம்ம கண்ணை மூடிக்கொண்டு ஒரு முடிவுக்கு வர முடியாது. உரிய விசாரணை நடந்து அதன் அடிப்படையில் நம்ம பேசலாம். கேஷியங்களை வைத்து யாரோ ஒரு நபர் வந்து சொன்னதையெல்லாம் வைத்து அதை மட்டுமே நம்ம அடிப்படையாக வைத்து மேபி சென்சேஷனுக்காக பேசிட்டு போகலாம்.
Arasiyal Peravai நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கமல். இன்று நம்முடன் சமகால அரசியல் பேச இருப்பவர் பிரபல அரசியல் விமர்சகர் கிஷோர் கே சுவாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், லேட்டஸ்டாக ஒரு நியூஸ் வந்து நாட்டை உலுக்கியிருக்கு. karnataka மாநிலம் dharmasthala வந்து மஞ்சநாதன் சுவாமிங்கிற ஒரு சிவன் டெம்பிள் ஹில் ஸ்டேஷன் இருக்குது சார். அங்கே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூறு படுகொலை நடந்திருக்கு.
தெரியும் தெரியும் எனக்கு தக்ஷிகா
அதாவது பெண்கள், சிறுமிகள், பள்ளி மாணவிகள் பாலியல் வன்கொடுமைக்கு உட்பட்டு புதைக்கப்பட்டுள்ளன்னு சொல்லி அங்கே ஒர்க் பண்ண ஒரு சர்வன் வந்து ஜூலை நான்காம் தேதி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரு சார். இந்த கேஸ் எப்படி போயிட்டு இருக்கு சார்?
கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டுகளாக இந்த சம்பவம் நடந்து வருவதாக, இது போன்ற சம்பவங்கள் நடந்து வருவதாக ஒரு குற்றச்சாட்டை வந்து அவர் வைத்திருக்கிறார். ஆனால் இதில் பார்க்க வேண்டியது என்னென்னா, அந்த வீரேந்திர ஹெக்டே அப்படின்றவர் தான் வந்து அதனுடைய தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடியவர்.
தர்மகர்த்தா.
அவங்க வந்து ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட ஒரு எண்பதாயிரம் பேருக்கு சாப்பாடு போடுறாங்க அந்த dharmasthala அப்படின்றது. முக்கியமாக நீங்கள் அந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய கிராமங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா கிட்ட நூற்றுக்கணக்கான கிராமங்கள் வந்து இவ இந்த தர்மஸ்தலாவுடைய அவங்களுடைய சேவைகளால் பயன் பெற்றிருக்கிறார்கள் அப்படின்றதையும் பார்க்க முடிகிறது. அப்படி இருக்கும்பொழுது இந்த அஃப்கோர்ஸ் இந்த குற்றச்சாட்டு எல்லாமே ரொம்ப சீரியஸான குற்றச்சாட்டு. ஏன்னா பெண்கள் மீதான குற்றங்கள் நடந்திருக்கு அப்படின்ட்டும் அந்த பெண்கள் மீதான குற்றங்கள் அப்படின்றது அதிக அளவில் நடந்திருக்கு அப்படின்னும் வந்து இருந்தாலும் கூட இதில் நம்ம அந்த ஆசிரமத்தை அல்லது அந்த அந்த கோவிலை அதன் மீது புழுதி வாரி தூற்ற வேண்டும் அப்படின்றதுக்காக சொல்லப்பட்ட குற்றச்சாட்டமும் அதை பார்க்கலாம்.
ஆமாம் சார்.
ஏன்னா பத்தாண்டுகள் என்ன செஞ்சுட்டு இருந்தேன்?
பத்து பதினைந்து ஆண்டுகள் ஆயிடுச்சு, நான் என் ஊருக்கு போயிட்டேன், நான் என் ஊரில் போயிட்டு நான் தனியாக இருந்தேன், இப்போ நான் வந்து சொல்கிறேன் அப்படின்றீங்க. இப்போ ஒரு நபர் இப்படி வந்து ஒரு கூற்றை வைப்பதனால் மட்டுமே அந்த மொத்த ஆசிரமமும் இத்தனை ஆண்டுகளாக அவர்கள் செய்து வருகின்ற சேவையெல்லாம் நம்ம கொச்சைப்படுத்த முடியுமா? அது முடியாது.
உயிருக்கு பாதுகாப்பு இல்லை, அதனால தான் கிட்டத்தட்ட பத்து வருஷம் கழிச்சு வந்து இப்போ சொல்றேன்னு சொல்லியிருக்காரு அவரு.
அதுதாங்க. நீ இப்போ நான் திடீர்னு சொல்கிறேன்னு வைங்க, அண்ணா அறிவாலயத்தில் வந்துட்டு நிறைய சடலங்கள் இருக்கும், அதான் புதைச்சிருப்பாங்க. கருணாநிதியிலேருந்து ஸ்டாலின் அப்புறம் உதவாநிதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாரும் வந்து புதைச்சிருக்காங்க அப்படின்னு ஒரு வாட்ச்மேன் ஒருத்தர் இருந்தார் அண்ணா அறிவாலயத்தில். அவரை கூட்டு வந்து நான் சொல்கிறேன் அப்படின்னா இது உடனே அடிப்படை ஆதாரமாக எடுத்துக்க முடியுமா? இப்போ விசாரணையை மேற்கொள்ளணும். யார் வேணாலும் சரி, இன்றைக்கி வந்து இருக்கக்கூடிய சோஷியல் மீடியா கலாச்சாரத்துலையும் இன்றைக்கி மீடியாவுக்கு தீனி போடணும் அப்படின்ற ஒரு இடத்துல மீடியாவுக்கு இருக்கக்கூடிய பசி இருக்குது பாருங்கள். இதில் யார் வேணாலும் எதை வேணாலும் பேசலாம், எதை வேணுமானாலும் குற்றச்சாட்டாக வைக்கலாம். இப்போ நானே கூட ஒரு கேமரா இருக்குன்னா எதை வேணாலும் குற்றச்சாட்டாக வச்சுட்டு போகலாம், சரியா? அப்படியான ஒரு சூழல் தான் இருக்குது. அதில் எவ்வளோ தூரம் உண்மை இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கணும் இல்லை. இப்போ ஒரு ஆசிரமம் என்று சொன்னாலோ உடனே அங்கே தவறான விஷயங்கள் தான் நடந்திருக்கும் அப்படின்ற ஒரு அனுமானத்துக்கே நம்ம வந்துடுறோம். இப்படியான ஒரு உளவியல் ரீதியாக நம்மளை வந்து பக்குவப்படுத்தி வச்சுருக்காங்க. அதுக்காக அங்கே இருப்பவரெல்லாம் உத்தமர்கள்னு நான் சர்டிஃபிகேட் கொடுக்கல. உரிய விசாரணை நடத்துங்க, விசாரணையில் ஏதாவது கிடைத்ததுன்னா அதன் அடிப்படையில் நடவடிக்கை எடுங்க, யாரும் அதை தடுக்க போகிறது இல்லை. ஆனால் யாரோ ஒருத்தர் சொன்னார்ன்ட்டு, உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா பிஆர்பி கிரனைட்ஸ்ன்னு நினைக்கிறேன். பிஆர்பி கிரனைட்ஸை வந்து விசாரிக்க சொல்லி நம்ம இவருக்கு சகாயம் ஐஏஎஸ்க்கு வந்து அந்த விசாரணை இது கொடுத்துருந்தாங்க, அதிகாரம் கொடுத்துருந்தாங்க.
ஆமா,
தோண்ட தோண்ட ஒரே சடலங்கள் அப்படின்னு பெரிய மிகப்பெரிய அளவில் செய்தி வந்தது. தோண்ட தோண்ட சடலங்கள் அப்படின்னு தான் செய்தி வந்தது. தோண்டினது எங்கன்னா சுடுகாடுன்றதை யாரும் பேசலை. கிரனைட் குவாரியில் அவர் தோண்டலை, அந்த கிரனைட் குவாரியை இருக்க ஒட்டி இருக்கக்கூடிய சுடுகாடு. சுடுகாட்டில் தோண்டினா அப்புறம் சடலம் வராமல் வேற என்ன வரும்? எலும்பு கூடு வராமல் வேற என்ன வரும்? ஸோ இந்த மாதிரி இருக்குது. மிகைப்படுத்தி சில விஷயங்கள் பேசவும் படலாம் அப்படின்றதும் இருக்குது. அதனால் நூற்றுக்கணக்கான பெண்கள், நீங்கள் யோசிச்சு பாருங்கள், நூற்றுக்கணக்கான பெண்கள் பாலியல் குற்றங்கள் இழைக்கப்பட்டு அவர்கள் படுகொலை செய்திருப்பார்கள் என்றால் இந்த நூற்றுக்கணக்கான பெண்களுடைய குடும்பங்களில் ஒரு குடும்பம் கூட வெளில வந்திருக்காதா? பேசியிருக்காதா?
சுஜாதா பட்டுங்கிற ஒருத்தவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க.
இப்போ வந்திருக்காங்க, ஒரு கம்ப்ளைண்ட் இப்போ வந்திருக்கு. இப்போ நூற்றுக்கணக்கானன்னு சொன்னால் இப்போ நூற்றுக்கணக்கானதுல ஒருத்தன் ஒருத்தன் கூட வந்திருக்க மாட்டாங்களா இவ்வளோ வருஷ ஆண்டுகளில்?
ஆமா,
இப்போ ஏன் ஒருத்தங்க வராங்க? அந்த குடும்பத்திற்கு உரிய நிவாரணம் கிடைக்க வேண்டும், அந்த குடும்பத்திற்கு நியாயம் கிடைக்க வேண்டும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் இதில் வேறு ஒரு அரசியலும் இருக்கலான்றதை நாம் பார்க்கக்கூடியது. ஏன்னா தொடர்ந்து ஒரு மதம் சார்ந்த அமைப்புகள் இவை மீது சேற்றை வாரி இறைப்பது அப்படின்றத ஒரு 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 மூமெண்ட்டாகவே, அதாவது இதை வந்து செய்யணும் அப்படின்னு ஒரு அஜெண்டாவாகவே கொண்டிருக்கின்ற நபர்கள் இருக்கிறார்கள் அப்படின்னும் பொழுது நம்ம கண்ணை மூடிக்கொண்டு ஒரு முடிவுக்கு வர முடியாது. உரிய விசாரணை நடந்தால் அது அதனுடைய அதன் அடிப்படையில் நம்ம பேசலாம். சும்மா இங்கே இருக்கக்கூடிய கேஷியங்களை வைத்து யாரோ ஒரு நபர் வந்து சொன்னதையெல்லாம் வைத்து அதை மட்டுமே நம்ம அடிப்படையாக வைத்து மேபி சென்சேஷனுக்காக பேசிட்டு போகலாம்.
இந்த கர்நாடகா
இப்படி இருந்தது, அப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு போகலாம். நிறைய வழக்குகள் எடுத்து பாருங்க. இது எடுத்து பாருங்கள், நீங்கள் பொள்ளாச்சி விவகாரம் எடுத்து பாருங்கள். நூற்றுக்கணக்கான பெண்கள் பாதிப்பு, ஆயிரக்கணக்கான பெண்கள் பாதிப்பு, இப்படின்லாம் பேசப்பட்டது. குற்றப்பத்திரிகையில் எத்தனை பேர் பேர் வந்திருக்கு? நான்கு பெண்கள் பேர் வந்திருக்கு. அதுவும் அந்த பேர் குறிப்பிடலை, பட் நான்கு பெண்கள் சம்மந்தப்பட்ட இது இருக்குது. இப்போ நூற்றுக்கணக்கான சொன்னதெல்லாம் என்னாச்சு? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பத்மா சேஷாதிரி அப்படின்ற ஒரு பள்ளிக்கூடத்தில் ஒரு ஆசிரியர் வந்து ஒரு வீடியோ கேமரா வரும்பொழுது சட்டை இல்லாமல் வந்து விட்டார். ஒரு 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 பத்து நொடி சட்டை இல்லாமல் தோன்றி விட்டார். அது தவறுதலாக கூட நடந்திருக்கலாம், சரியா? ஆனால் அப்படி வந்துட்டார் அப்படின்னும் பொழுது சம்டைம்ஸ் நமக்கே ஆகுதுங்க. ஒன்றும் இல்லை, நைட்டு ஃபோன் பார்த்துட்டே இருக்கும் பொழுது தெரியாமல் ஒரு நம்பரை அமுத்திட்டு அது வீடியோ கால் போயிடுது.
ஆமா.
அவங்க யாராவது ஒரு லேடியாக இருந்தாங்கன்னு வைங்களேன், ரொம்ப தப்பு.
ஆமா சார். ஆமா.
பட் அது it is அது ஆக்சிடெண்ட்டாக ஆகிடுது, சரியா?
ஆமா.
இப்போ நீங்கள் ஆக்சிடெண்ட்டாக ஆச்சா இல்லை உள்நோக்கத்தோட ஆச்சான்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
அது ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டாங்கன்னா அது ஒரு இஷ்யூவா இருக்கும் பேசுறாங்க.
ஆமாம், இது இது ஆக்சிடெண்ட்டாக கூட ஆயிருக்கலாம். இப்போ எனக்கு நடந்திருக்குது, தெரியாமல் லாஸ்ட் கால் பண்ணியிருப்பாங்க.
ஆமா.
லாஸ்ட் காலில் நான் இப்போ டயல் பண்ணும்போது டக்குன்னு ப்ரெஸ் ஆகிடும். ஐயோ எனக்கு கில்ட்டியாக இருக்கும். ஏன்னா அது லெவன் ஃபார்ட்டி ஃபைவ் இருக்கும், டுவெல் ஓ கிளாக் இருக்கும், அவங்க என்ன நினைப்பாங்களோ அப்படின்ட்டு.
ஆமா, ஆமா. ஆமா.
அடுத்த நாள் I will call them in apologies. தெரியாமல் கால் போயிருக்கும் உங்களுக்கு. நான் வீடியோ கால் சொல்லலை, நார்மல் கால் சொல்கிறேன்.
ஓகே.
நார்மல் காலுக்கே இந்த மாதிரி ஆகிடுது, ஆக்சிடென்ட்லி it happens. அந்த மாதிரி கூட ஆயிருக்கலாம். ஆனால் அதை எப்படி கொண்டு போனாங்க, அதை எப்படி பூதாகரமாக மாற்றினார்கள்? இரநூறு பெண்கள் மாணவிகள் பாதிப்பு, முந்நூறு மாணவிகள் பாதிப்பு. இங்கே பத்தாயிரம் குழந்தைங்க படிக்கிறாங்க. மூணு பள்ளிகள் இருக்குது பத்மா சேஷாதிரியில் மட்டும். அதில் பத்தாயிரம் குழந்தைங்க படிக்கிறாங்க. இந்த பத்தாயிரம் குழந்தைகள்ல எந்த குழந்தைங்க பாதிக்கப்பட்டாங்கன்னு நீங்கள் சொல்ல வரீங்க? அந்த பெற்றோருக்கு எவ்வளோ மன உளைச்சல் நீங்கள் கொடுக்குறீங்க? எவ்வளோ தூரம் உண்மைத்தன்மை? ஏன்னா அந்த ஆசிரியர் நான் சமகாலத்தில், நான் சிறையில் இருந்த புழல் சிறையில் இருந்த அதே சமகாலத்தில் அவங்களும் இருந்தாங்க. அந்த ஆசிரியரும் இருந்தார், சரியா? அவருக்கு மனைவி இருக்காங்க, அவருக்கு குழந்தைகள் இருக்காங்க. நான் வந்து அவருக்கு க்ளீன் சர்டிஃபிகேட் கொடுக்கல, அவர் எந்த தப்பும் செய்திருக்க மாட்டார் அப்படின்னு நான் சர்டிஃபிகேட்லாம் கொடுக்கல. ஆனால் நீங்கள் பூதாகரமாக ஆக்கி காண்பித்தது போல இல்லை அப்படின்றதான் உண்மை. இல்லைன்னா நீங்கள் அட்லீஸ்ட் குறைந்தபட்சம் அந்த சார்ஜ் ஷீட்டில் நூற்றுக்கணக்கான மாணவிகள் அப்படின்றது நீ குறிப்பிட்டிருக்கணும்ல.
இல்ல அந்த
இல்லை இல்லை அப்புறம் அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் இந்த வழக்கை பற்றி எல்லாரும் பேசினாங்களே, இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு எவ்வளோ மோசமாக பேசினாங்க.
இல்ல அந்த
எத்தனை யூடியூப் சேனலில் இதை பற்றி வந்தது? இதை சொல்ல வந்தீங்க, சொல்லுங்கள்.
இல்ல அந்த துப்புரவு பணியாளர் வந்து த ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்திருக்காரு சார். நானே கிட்டத்தட்ட நூறு சடலங்களை வந்து புதைச்சிருக்கேன். அதுல வந்து ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தாங்க, யூனிஃபார்மோட இருந்தாங்க. அவரே ஒப்புதல் கொடுத்திருக்காரு இப் அந்த dharmasthala இஷ்யூல.
யாரு? அதுதாங்க அந்த குற்றச்சாட்டை வைக்கிறவர் தானே சொல்கிறாரு.
ஆமா.
நானே சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால் அதை ஏற்றுப்பாங்களா? பத்து வருஷம் என்னப்பா பண்ணிக்கிட்டு இருந்த?
உண்மையிலே அங்கே புதைக்கப்பட்டுள்ள ச சடங்குகள் இருக்கான்னு விசாரணை நடந்தால் தானே தெரியும்.
தோண்டுங்க, விசாரணை நடத்துங்க, உண்மை இருந்தால் நடவடிக்கை எடுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம எப்படி கன்க்ளூஷனுக்கு வர முடியும்? யாரோ ஒரு நபர் சொல்லுகின்ற குற்றச்சாட்டை சீரியஸாக எடுத்துக்கணும். ஏன்னா அது சீரியஸான குற்றச்சாட்டு, சரியா? சாதாரணமான குற்றச்சாட்டு கிடையாது, கடந்து போக முடியாது நம்ம. அதே சமயத்தில் அதை அப்படியே கண்ணை மூடிக்கொண்டு ஏற்றுக்கணும்னு அவசியம் கிடையாது.
இந்த karnataka முதல்வர் சித்தராமையா சொல்லிருக்காரு, பொலிட்டிக்கல் ப்ரெஷர் இல்லாமல் நேர்மையாக விசாரிப்போம்னு சொல்லியிருக்காரு அவர்.
விசாரிக்கட்டும், அதுக்கப்புறம் நம்ம ஒரு முடிவுக்கு வருவோம். அடிப்படை ஆதாரங்கள் இருந்தால் நடவடிக்கை எடுங்க, தண்டனை நடவடிக்கை எடுங்க, தண்டனை கொடுங்க. உண்மை இல்லாததுக்கு முன்னாடி நம்ம வந்து ஒரு அது ஒரு கோவில், அங்கே மக்கள் நிறைய லட்சக்கணக்கான மக்கள் செல்கிறார்கள், தினமும் கிட்டத்தட்ட எண்பதாயிரம் பேருக்கு வந்து அன்னதானம் வழங்குகிறார்கள் அப்படின்ற ஒரு நிலையில் கண்மூடித்தனமாக அதன் மீதான குற்றச்சாட்டை நம்ம ஏற்றுக்கணும்னு அவசியம் இல்லையே. நான் வந்து அந்த பெனிஃபிட் ஆஃப் டவுட்டை என்னை கேட்டிங்கன்னா, இது அடி முகாந்திரம் இருக்கின்ற வரை சும்மா சொல் கேள்வியில் வரக்கூடிய விஷயத்தை வைத்து நான் முடிவுக்கு வரமாட்டேன். ஆனால் அந்த ஒரு ஊழியராக இந்த நிறுவ இந்த கோவிலா அப்படின்னு எடுத்தீங்கன்னா, நான் கோவிலுக்கு தான் பெனிஃபிட் ஆஃப் டவுட்னு கொடுப்பேன். ஏன்னா இவர்களுடைய செயல்பாடு இது வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா மக்கள் நலன் சார்ந்தே இருந்திருக்கிறது. இவருடைய செயல்பாடு என்னன்னே எனக்கு தெரியாது. இப்போ தான் திடீர்னு வரார் அப்படின்னும் பொழுது நான் செயல்பாடை வைத்து தான் நான் முடிவெடுக்க முடியும். அப்படின்னு நான் அவங்க பக்கம் தான் நிற்பேன்.
சார், இது வரைக்கும் நான் கேட்ட கேள்விக்கு பொறுமையாக பதிலளிச்சவங்களுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.